இந்த நேரத்துல இதனுடைய பள்ளிகளும் புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள் தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம் உண்மையும் தெரியும் கடும் மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும் போது எனக்கு கடும் வந்து இறங்கி அந்த உண்மைகள் சொல்ற மாதிரி எனக்கு தோணுச்சு சீக்கிரமே எல்லா உண்மைகளும் எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த ஸ்பாட்டில் நின்று நாங்கள் பேசிட்டோம் அதை தாண்டி எந்த தவறும் எங்கள் அப்படிங்கிற நாங்கள் எப்படி செய்யலை பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தோழகர்கள் மேலே எஃப்ஐஆர் அது மட்டும் இல்ல சோசியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள் தோழகர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர்லாம் போட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க சீனம் சார் என்னது வாங்கணும் வீட்டுல என்ன வேதாக இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க அவங்க எனக்கு வீட்டில் இருப்பேன் என்ன என்ன வேணாலும் நண்பர்களே தோழர்களே நம்மளோட அரசியல் பயணம் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்